அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது கிடக்க ராசிக்காரர்களுக்கான அடுத்த 25 நாட்கள், அதாவது ஜனவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஜோதிட பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நடந்து பல நன்மைகளை அடைய முடியும். சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திற்குரிய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய ராசியில சந்திரன் செவ்வாய் பகவான் வக்ர நிலையிலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேதுவும், பஞ்சமஸ்தானத்துல புதன், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியன், களத்திர ஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு வக்ர நிலையில அப்படின்னா கிரக நிலை அமைந்திருக்குங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1 அன்று புதன் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 14ஆம் தேதி ரணருண ரோகஸ்தானத்துல இருந்த சூரியன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 18ஆம் தேதி ராசியில இருந்த செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 28ஆம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிற ராசி அன்பர்களே, உங்களுடைய பேச்சை நீங்க கட்டுப்படுத்தி கொள்வது பல வகைகளில் உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். எதை பேசினாலும் வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத அவமானங்களை ஏற்க வேண்டியதாக இருக்கலாம். அதனால் உங்களுடைய பேச்சில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விடக்கூடிய வார்த்தைகள்லையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் உறவினர்கள் மத்தியில் பேசும்போதும் பழகும் போதும் எந்தெந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம், என்ன வார்த்தைகளை உபயோகிக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருங்க. அவர்கள் கலகம் செய்வதற்காகவே உங்களிடம் நிறைய விஷயங்களை உங்களை கோபப்படுத்துவதற்காகவே பேசுவாங்க. இதன் காரணமாகவும் ஒரு சில கடகராசி அன்பர்கள் அவமானத்தில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாகவும் உங்களுக்கு அவமானங்கள் நேரலாம். அதனால பேசக்கூடிய வார்த்தைகள்ல கனிவும் நியாயமும் இருக்க வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க.
வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படலாம். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கலாம். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி தர வகையில் இருக்க பாருங்க. இருப்பினும் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் மெத்தனமாகத்தாங்க இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது அவசியம். யாரை பற்றியாவது நீங்கள் புறம் பேசினால் அவர்கள் மூலமாகவும் அவமானத்தை சந்திக்கவும் நேரிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டியது அவசியம். யார்கிட்டையும் பேசும்போதும் சரி, மற்றவர்களிடத்துல மற்றவரை பற்றி புறம் பேசும்போதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சில பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் நஷ்டங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் சில நேரங்களில் போகத்தான் செய்யும். அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு பிறகுதான் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளால் நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுங்க. அதே மாதிரி மனதில் அமைதியும் குறையலாம். எல்லா விதத்திலையுமே பரபரப்பு தொற்றிக்கொள்ளுங்க. பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்க. அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு அனுகூலமும் லாபமும் உண்டாகலாம். அனைத்து விதங்கள்லையும் நன்மையே பெரும் கிரக காலகட்டத்தில் நீங்கள் இப்போ இருந்தாலும் சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது சாதகமற்ற நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. இருப்பினும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியம் ரீதியாக கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வளம் பெருக ஆரம்பிச்சிடும். குடும்ப பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ஓரளவுக்கு நன்மையை தருங்க. நற்செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் உடன் பிறப்புகள் அனைவருமே சந்தோஷமாகவே இருப்பாங்க. அவர்களுக்காக சில தியாகங்களையும் நீங்க செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். வீடு நில புலன்களை உங்களை வந்தடையுங்க. அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா விலகவும் ஆரம்பிச்சிடும். குழந்தைகளினுடைய கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்வாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சவால்கள் பார்த்தீங்க அப்படின்னா வரிசை கட்டி கொண்டு நிற்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க. எதிர்பார்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்த காலம் உங்களினுடைய எதிர்பார்ப்பு முழுமையாக பூர்த்தி ஆகாது, சராசரியாகவே இருக்குங்க. உங்களினுடைய முயற்சிகள் வழக்கம் போலவே தொடரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா 8ல் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் இடம் மாறலை. செவ்வாய் கிரகம் ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு பின்னோக்கி வக்ரமாக மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு பகவான் 11வது இடத்துலையும் இருக்காரு. புதன் 6வது இடத்துலையும் இருக்கிறாரு. சூரியன் பார்வையும் இருக்கு. சனி பெயர்ச்சி மாற்றம் வரைக்கும் உங்களுக்கு சற்று சுமாராகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளுக்கு உடனடி பலன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட சரியாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு இந்த காலம் ஒரு சரியான காலகட்டமும் கிடையாது. தற்போது இருக்கக்கூடிய வேலை உள்ளிட்டவற்றுக்கு நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு நிலைமையை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம். அதே சமயம் பணியிடத்தில் வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமானதுங்க. மாணவர்களுக்கு இந்த காலம் சற்று சவாலாக தாங்க இருக்கும். நினைத்த காரியங்களை அவ்வளவு எளிதாக நிறைவேற்ற முடியாது. மனதில் குழப்பங்கள் அதிகரிக்கலாம். எந்த காரியத்தையும் கவனமாக விழிப்புடன் எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பயிற்சியை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்க. கடுமையான உழைப்பை செலுத்தினா நிச்சயம் வெற்றி கிடைக்கப் பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் சங்கடங்கள் வந்துதாங்க போகும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைத்து அவ்வப்பெயர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாங்க.
இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. வாகனம் இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்தலாம். உணவு பழக்க வழக்கங்கள்லையும் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. நிதி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்யறது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து விடுவது நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துங்க. அதே போல் குடும்பம் ரீதியாக மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. இந்த காலகட்டத்தில் மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த காலமாக அமையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய் வெள்ளி தோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்க. அனைத்து சுபிக்ஷங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வரக்கூடிய பிரச்சனைகளும் தவிர்க்கப்படும்.